அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam, நாத மகரிஷி அன்பான வணக்கம். சிவவாக்கியர் எழுதிய பாட்டு, அந்த பாட்டோட விளக்கம் நேரடியாக பயிற்சியாக அளிப்பதுதான் கரு Guru Sakthi மையத்தில் ஆதிநாத வாசித்து கற்றுத்தரப்படுகிறது. சொல்கிறாரு பாட்டில், காலை மாலை நீரிலே மூழ்கும் அந்த மூடர்கள் காலை மாலை நீரிலே கிடந்த தேரை என் பெறும் காலமே எழுந்திருந்து கண்கள் மூன்றில் ஒன்றினால் மூலமே நினைப்பராகில் முக்தி சித்தியாகும். முக்தி சித்தியாகனா என்ன பண்ணும்? காலையில் பிரம்மமுகூர்த்தத்தில் எந்திரிச்சு கண்கள் மூன்று ஒன்றினால் இந்த ரெண்டு கண்ணையும் ஒரு இடத்துல வைக்கணும், சேர்த்தணும். ஒரு இடத்துல சேர்த்தினால் சேர்த்து இறைவன் நினைத்து கொண்டிருந்தால் முக்தியும் சித்தியும் கிடைக்கிறாரு. அப்போ கண்கள் ரெண்டு, இந்த கண் அல்ல, கண் சூரியகலை சந்திரகலை ரெண்டு கண்ணு, அந்த ரெண்டையும் ஆதியில் சேர்த்தணும். சேர்த்து நீங்கள் அப்படியே கவனிச்சுட்டே இருந்தீங்கன்னா பிரம்மமுகூர்த்தத்தில் உங்களுக்கு சித்தியும் முக்தியும் கிடைக்கும். கரு Guru Sakthi maiyam 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.